பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாடு நாடார் பேரவை, தமிழ்நாடு நாடார் பேரவை, நாடார்களின் ஒற்றுமை, நாடார்களின் ஒற்றுமை, பெருந்தலைவர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், தமிழ்நாடுகளின் ஒற்றுமை.
கர்ம வீரர் காமராஜர் பெயராலே வீரமும் விவேகமும் கொண்டு வெற்றி நடைபோடும் தமிழ்நாடு நாடார் பேரவையில் சேர்ந்து.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட அநேகமாக மணி வந்து 2 நெருங்குது. எல்லாருமே பசியில் இருக்கீங்க, எனக்கு நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம அரங்கம் நிறைய வேண்டும், ஆயிரக்கணக்கில் வர வேண்டும் என்பது செருக்கள் பொறுப்புகளை இது வந்து மாவட்ட, மாநில மற்றும் நிர்வாகிகள் சார்பாக மட்டும்தான் அழைத்திருந்தோம். கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தை ஏன் தேர்ந்தெடுத்தால், பொதுவாக பார்த்தீங்கன்னா முதல் முதல் நம்முடைய மாவட்ட மாநாடு, மாநில மாநாடு பிறந்தலை கட்சியில் காட்டப்படுது. நம்முடைய சிவகுமார் அவர் சொன்னது போல மிக பிரம்மாண்டமான முறை. அப்பொழுதும் வின்சிலி அவர்கள் தலைமையில் தான் வின்சிலி தான் ஏற்படுத்தினார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து நாடார் சமுதாய சார்பாக நடைபெற்ற மாநாடுகளில் சரத்குமார் அவர்கள் போட்ட கூட்டத்திற்கு அந்த கூட்டம் வந்தது. அதுக்கு மீறான கூட்டத்தை கூட்டியவர் அருமை தம்பி வின்சிலி அவர்கள். அவருக்கு மேல் நான் பாராட்டுகளை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதே சமயம் ஏற்கனவே சொன்ன நம்முடைய சிவகுமார் அவர்கள் சொன்னது போல இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை இது பெருந்தலைவர் கட்சி என்றால் நாடார்கள் கட்சி தான். பெருந்தலைவர் மக்கள் கட்சியை பொறுத்தவரை ஒரே ஒருவரை விட வேறு சமுதாயத்தை நான் சேர்க்க மாட்டேன் என்று ஒரு எங்கே நடக்கிறதுனா நிகழ்வு, அதாவது கலைஞரை நான் பார்த்து வீட்டுக்கு வெளியே வரும் பொழுது இந்த நிகழ்வாக நடக்கிறது. நான் சொன்னேன், நமக்கு சமுதாயம் என்றால் தமிழ்நாடு நாடார் பேரவை இருக்கிறது. அதே போல தமிழ்நாடு நாடார் பேர் நாடார் தவிர வேறு யாருக்குமே இடமில்லை, வேறு யாரும் வர முடியாது. ஆனால் பெருந்தலை மக்கள் கட்சி என்று வரும் பொழுது பெருந்தலைவர்களை நாம் ஒரு ஜாதிக்கு அடைக்கக்கூடாது. ஏனென்றால் காமராஜர் என்பது ஒரு ஜாதி தலைவர் அல்ல, ஒரு ஜாதிக்கு உட்பட்டவர் அல்ல. அவர் நான் முதல்வராக இருந்தபோது கூட நாடார் சமுதாயத்திற்கு அவர் எதுவும் செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை என்றால் அவருக்கு தெரியும், நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரை ஒன்றல்ல இரண்டல்ல 18 மணி நேரம் உழைக்கக்கூடியவர்கள் எப்படி முன்னுக்கு வந்து வர தெரியும் காரணத்தினால்தான் அவர்களை கவரப்பட்டது. அதனால் நாம் இதை நாம் கண்டிப்பாக இந்த காமராஜ் அவர்கள் ஒரு சமுதாயம் அடைக்கக்கூடாது என்கின்ற காரணம் பல சமுதாயத்தை சேர்ந்து இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் வந்தார்கள் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், காமராஜர் மீது பற்று கொண்டவர்கள், காமராஜர் அன்பு கொண்டவர்கள், காமராஜர் வந்து கிட்டத்தட்ட கல்வி கடவுளை வந்தார்கள். ஆனால் நடந்தது என்னவென்றால், எனக்கு முதல் என்றால் நானா சொல்றது நானா இயக்கத்தினுடைய தலைவர். இதை ஏன் சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு முறை ஆனால் திருமாவளவன் அவர்களை சந்தித்த பொழுது சொன்னார், அண்ணன் நம்ம ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த அவர்களை தமிழகம் முழுவதும் தான் பெரிய தலைவராக ஆசைப்படுகிறார், ஆக முடியாது. ஏனென்றால் அவரை பொறுத்தளவில் ஒரு வன்னியர் கட்சி, வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்தவர், வன்னியர் சங்கத்துக்காக போராடி கொண்டே இருக்கிற இன்று வரை.
இன்னும் பார்த்தீங்கன்னா 10.5% வேண்டும் என்று இன்று வரைக்கும் கோரிக்கை நாம் அறிவோம். அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு வாக்குப்பதிவு எனக்கு என்ன, என்னை பொறுத்தளவு என்னவென்றால் எனக்கு என்ன முதிரை, நான் அதாவது பட்டியல மக்களுடைய தலைவர் என்றுதான் கூறுவார்களே, என்னை ஒட்டுமொத்த தலைவரை ஏற்றுக்கொள்வோம். அதே போன்றுதான் என்னை யாரும் நாடார்களை தாண்டி தலைவரை ஏற்றுக்க தயாராக இல்லை. அதன் காரணத்தினால் எங்கே நாம் சென்றாலும் பேசும் பொழுது நம் சமுதாயத்தை சேர்ந்த எவ்வாறு பேசுவார்கள் என்றால், நாம் நாடாண்ட நாடார்கள் அப்படி என்று நாடார்கள் உயர்த்தும் பொழுது மேலே அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இவர்களை பற்றிய நான் ஏன் இருக்க வேண்டும் என்று ஒதுக்கிவிட்டார். ஆகியனால் தான் நம்முடைய சிவகுமார் சொன்னது போல இன்றும் அந்த பொதுச் செயலாளர் என்ற பதவியானது அப்படியே வேக்கண்டாக இதுவரை, அதாவது 2011 ஆரம்பிக்கப்பட்டது, இன்னைக்கு என்ன 2025 நடக்கல, வரல காரணம் இதான் காரணம். அதை போன்று நம்முடைய vijay அவர்கள் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெறி கொண்டவர் என்று சொல்லணும். அந்த காரணத்தினால் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை விட்டு போய்விட்டார். ஆனால் தமிழ்நாடு நாடார் போய்விட்டு போல கட்சியை விட்டு சென்று விட்டார், என்னை விட்டு செல்வதில்லை. கடந்த வாரங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலே நாடார் சமுதாயத்திற்காக கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நம்மோட பயணித்தவர்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை நாங்கள் அந்த இடத்தில் அவர்களுக்கு கௌரவித்தோம். அதே மிகவும் சிறிய வயது என்றால் நம்முடைய vijay தான். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு சமுதாய பற்று கொண்டவர் என்கிற காரணம் சொல்றது. இந்த தமிழ்நாடு நாடார் பேரவை சொல்வதாக ஆரம்பிக்கப்பட்டது நோக்கமே என்னவென்றால், ஆரம்பிக்கப்பட்டதை பொறுத்தளவில் 3500 சங்கங்கள் தான், 3000 சங்கங்கள் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்கு. 3000 சங்கங்களை சின்ன கிராமங்களில் உறவின் முறை வைத்திருப்பார்கள். உறவில் வைக்கப்பட்ட காரணம் என்ன? அன்று நமக்குள் ஒரு ஒற்றுமை வர வேண்டும். நமக்குள் வந்து நாம் ஒற்றுமை மட்டுமல்ல, உறவுகள் வளர வேண்டும். உறவு வளர மட்டுமல்ல, அந்த சமுதாயத்தில் அந்த ஊரில் இருக்கும் உயர வேண்டும் என்றால் அந்த சங்கத்தின் மூலமாக நாம் மக்களை வசூலிக்க வேண்டும், நன்கொடை வசூலிக்க வேண்டும். அதன் மூலமாக நாம் நமக்கு தேவையான, அதாவது பள்ளிக்கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல பகுதியில் சிறிய கிராமங்களே, ஆனா இது காமராஜர் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி என்று சொல்வார்கள். அப்போ உறவின் முறை மூலமாக அவர்கள் ஏழு ஸ்கூல் ஆரம்பித்தார்கள். ஏன் கோயில் இல்லாதவர்கள் கோயிலை கட்டினார்கள். இப்படி அந்த கிராமத்தின் வளர்ச்சிக்காக ஒற்றுமையாக இருந்த காரணத்தினால்தான் அவையெல்லாம் உருவானது. அவர்களை பொறுத்தளவே நாங்கள் ஒற்றுமை இல்லாமல் ஒன்றாக உறவுமுறை இல்லாமல் இருந்த சூழ்நிலை இருந்ததுதான் வந்திருப்பு இல்லை என்றால் நிச்சயமா வளர்ந்திருக்காது. இது ஏனென்றால் ஒற்றுமை இல்லை இல்லை என்று ஒற்றுமையை பொறுத்தவரை நிச்சயம் இன்னைக்கு சென்னை எடுத்துக்கூடிய கிட்டத்தட்ட 250 சங்கங்கள் இருக்கின்றன. அநேகமான சங்கங்களுக்கு அவர்கள் கண்டிப்பாக ஒரு திருமண மண்டபம் இருக்கிறது.
பள்ளிக்கூடம் நடத்துகிறார்கள், ஏன் கல்லூரி நடத்துகிறார்கள். இதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவில் என்னவென்றால் கிட்டத்தட்ட 1907ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் நாடார் மகாஜன சங்கம். அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா தேனி இந்த உறவு முறை அதற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்ட ராமச்சந்திர திசாநாடார் பொறுத்தவரை நாடார் சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். நாடார் சமுதாயத்தை கூட பல ஏரிகளாக இருக்கிறார்கள், சிறு சிறு அதாவது இன்னும் கேட்டால் கருவாக இருக்கிறார்கள், மீன் பிடித்திருக்கிறார்கள், இன்னும் கேட்டால் துணை சுற்றுலா இருக்கிறார்கள். இதிலிருந்து இவர்களை கொண்டு வர வேண்டும். அவரை பொறுத்தளவில் எப்போதுமே பனை ஏற வேண்டும், பனை இறக்க வேண்டும், கல் குடிக்க வேண்டும் சொல்லவே இல்லை. கல் குடிக்காதே என்று சொன்னார்கள். பணம் ஏறுவதற்கு பணம் கொடுத்து அவர்கள் மளிகை கடை இருந்தார்கள். ஏன் இன்னும் கேட்டால் அதாவது நம்முடைய பரிசுத்தாளர் அவர்கள், தஞ்சை பரிசுத்தாளர் அவர்களை பொறுத்தவரை கிட்ட 100 ஏக்கருக்கு மேலாக மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்க அந்த காலத்தில் கொடுத்தார். இன்னும் இருக்கிறது. அவர் தேடி சொல்பவர்களுக்கெல்லாம் என்ன செய்வார்கள் என்றால், அதாவது ஒரு தராசும் ஒரு 5 கிலோ பேரிச்சம்பழம் கொடுப்பார். ஏனென்றால் அதாவது மீனை கொடுப்பதை விட மீனை பிடிக்க கற்றுக்கொள்வார். ஏன்னா மீன் கொடுத்தால் அது ஒருவேளை முடிந்துவிடும். ஆனால் மீன் பிடிக்க கற்றுக்கொள்வார், வாழ்நாள் முழுவதும் அவன் பயன்படும் என்று அவன் மட்டுமல்ல அவன் குடும்பத்துக்கு பலனாக இருக்கிற அந்த போல அவர் கொடுப்பார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் நாடார்கள் இதை வைத்து பிழைத்துக் கொள்வார், இதை வைத்து வளர்த்துக் கொள்வார்கள். அதே போன்றுதான் நம் சமுதாயத்தை பொறுத்தவரையில் என்னவென்றால் எங்கே சென்றாலும் அவர்கள் உழைக்கக்கூடியவை என்று உலகமே அறிந்தவர்கள். இது எனக்கு கதையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் சங்கராச்சாரியர் ஒருமுறை, அதாவது சஞ்சய் சங்கராச்சாரியர் அவர்கள் சொன்னார், நாடார்களை பொறுத்தவரை அதாவது இவருடைய வளர்ச்சி நான் உண்மையிலே ஆச்சரியப்படுகிறேன், அதிர்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் ஒரு காலத்தில் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தார், தேய்காட்டில் வளர்ந்த பனையீர்களாக இருந்தார்கள் என்று தமிழகத்துடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியவர்களாக வாமுயர்ந்தவர்களாக தொழில் மிகப்பெரிய வணிகராக இருக்கிறார்கள். நான் ஆச்சரியப்பட்டிருந்தார். அதே போன்று சிதம்பரம் அவர்கள் நிதிமந்திரியாக இருந்தபோது சொல்கிறார், நன்று சென்னையை பொறுத்தவரையில் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு காலத்திலே செட்டியார்கள் மிகப்பெரும் வணிகர்களாக இருந்தார்கள், மிகப்பெரிய தொழிலதிபராக நாட்டுப்பட்டி செட்டியார்கள். ஆனால் இன்று அவர்கள் ஒன்றுமில்லை மேலே ஆக்கிவிட்டார்கள் நாடார்கள். அதாவது அவர்களை அழித்து விடவில்லை, அவர்கள் வளர்ந்து விட்டார்கள், உழைப்பதால் உயர்ந்து விட்டார்கள் என்று ஆச்சரியப்படுவார். அதுபோன்று நம்ம சமுதாயம் உயர்ந்திருக்கு என்று எந்த விதமான சந்தேகம் இல்லை. உயர்ந்திருக்கு, வளர்ந்திருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் நம்மிடம் இருந்த ஒன்றே ஒன்று என்னவென்றால் போராட்ட குணம் என்பது இல்லவே இல்லை என்று போயிட்டது. அதன் காரணத்தினால்தான் இந்த பேரவையானது ஆரம்பிக்கப்படுவது. நாம் திருமண மண்டபம் கட்டுவதில்லை, நாம் பள்ளிக்கூடம் ஆரம்பிப்பதில்லை, கல்லூரி திறப்பதில்லை என்று முடிவெடுத்தோம். அதாவது இந்த நாடார் சமுதாயத்தில் என்ன தேவை? ஏனென்றால் இங்கே பாதிக்கப்படுகிறான் அடி என்றால் அடி, வெட்டென்றால் ரெண்டு குத்தி எந்த உள்ள அந்த மக்களை பாதுகாப்பாக ஒரு வாழ்க்கையின் வீராக இருக்க வேண்டும் என்கிறதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, இன்று வரை பார்த்தீங்கன்னா அதிகார வர்க்கத்தில் நாடார்களுடைய பங்கு என்பது மிக குறைவாக இருக்கிறது. அதாவது IAS ஆகட்டும், IPS ஆகட்டும், IFS ஆகட்டும், IRS ஆகட்டும் குறைவாக இருக்கிறது. அதுபோன்று அவர் விருத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு நாங்கள் சந்தித்ததுனால் உடனடியாக அந்த சூழ்நிலையே நாடார் 63வது மாநாடு காரைக்குடியில் நடைபெறுகிறது. காரணம் அப்போது கங்காராம் துறைராஜ் அவர்கள் இருக்கிறார். அப்போது நாங்கள் சொல்கிறோம், மாநாடு சென்னையிலே போட வேண்டும். சென்னையில் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்தமானவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை சம்மதிக்கிறோம். சம்மதிக்க வைக்கிறார். அவருடைய பலத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 2 நாள் மாநாடு அங்கே நடைபெற்றது. நடைபெற்றதால் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சம் லட்சம் மக்கள் கலந்து கொண்டார்கள். அது உண்மை. அதை கலந்து கொண்டவர்களுக்கு தெரியும். கலந்து கொண்டதுக்கு எனக்கு தெரியும். பத்மாவர் கலந்து கொண்டார். வேற யாரும் கலந்து கொண்டார்? யாராவது இருக்கிறார்? இவர்கள் எல்லோரும் அங்கே கலந்து கொண்டவர்கள், லட்சம் லட்சம் மக்கள் கலந்து கொண்டார்கள். யார் இருந்தார்கள்? வேலையிலே கலைஞர் இருந்தார். அப்போ மூப்பார் அவர் கூட்டணி மூப்பார் இருந்தார், சிவந்தி ஆதித்தன் இருந்தார், ராமச்சந்திரன் ஆதித்தன் இருந்தார், அந்த சரத்குமார் இருந்தார், தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள் கூட்டி அன்றுதான் பதவி ஏற்று நாங்கள் அங்கே இருந்தார். முதன்மையாக தமிழ்நாட்டிலே நாடாருடைய ஒரு தலைவர் மத்திய மந்திரியாக முதல்வர் அவர் 30-50 ஆண்டுகளுக்கு பிறகு ஆனால் அவர் வந்தார். இது போன்ற மிகப்பெரிய ஒரு பலத்தை காட்டினோம். பலத்தை காட்டிய பிறகுதான் மெர்கண்டைல் வங்கியுடைய பிரச்சனையானது. மெர்கண்டைல் வங்கியை பொறுத்தளவு நம் சமுதாய மக்களால் ஆரம்பிக்கப்பட்ட சமுதாய முன்னோடிகள், சமுதாய தலைவர்களால் அவர்களால் ஆரம்பிக்க ஏன் ஆரம்பித்தார்கள்? வெறும் நாம் அதான் பணியைகளாக இருக்கிறோம், இன்னும் சிறு வியாபாரிகளாக இதை விட்டுவிட்டு பெரும் தொழிலதிபராக வர வேண்டும் என்றால் அன்று அதாவது நாட்டுக்கோட்டை செட்டியார் எழுப்பக்கூடிய நாம் மதுராவில் வருவது, இந்தியன் வங்கி அவரு, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இது போன்ற வங்கிகள் மூலமாக மிகப்பெரிய உதவியை அவர்களுடைய தொழிலை குறித்த காரணத்தால் மிக தொழிலதிபர் ஆனார்கள், மிக இண்டஸ்ட்ரீஸ் ஆனார்கள். அந்த கனவு கொண்டார். இது போன்று நம்முடைய சமுதாயம் வர வேண்டும் என்ற காரணத்தினால் ஒவ்வொரு வீடாக சென்றார்கள், ஒவ்வொரு தெருவாக சென்றார்கள், ஒவ்வொரு நாடாக சென்றார்கள். அதன் மூலமாக இந்த வங்கி நம்மை விட்டு செல்ல போகிறது, வடநாட்டு கொண்டு போகிறவர்களாம். அப்பொழுதுதான் முதல் முதலாக கங்காதரத்துறை உண்ணாவிரதம் இருந்தார். ஆர்ப்பணம் செல்லும் ஒன்று நடக்கவில்லை. தமிழ்நாடு நாடார் பேரவை கையில் எடுத்தது மட்டுமல்ல, தமிழகத்தோட மூளை முடுக்கெல்லாம் சொன்னோம், இது நம்முடைய முப்பாட்டுடைய சொத்து, இதை நாம் விட்டுவிடக் கூடாது என்று அதன் மூலமா உயர்ச்சி மட்டுமல்ல, அந்த சென்னையிலே ரிசர்வ் வங்கி நோக்கி மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் வைத்தோம். இதுவரை சென்னையில ஒரு அடஞ்சே இருக்க அந்த அளவுக்கு மிகப்பெரிய நடத்தி காட்டினோம். அப்பொழுதுதான் தமிழகம் முழுவதும் நான் சொல்லும் பொழுது.
நம் சமுதாய மக்களுடைய நிலை தெரிய ஆரம்பித்தது. இவர்களால் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை சேலம், தர்மபுரி, நாமக்கல், கரூர் இந்த பகுதிகள் எல்லாம் வணிக தொடர்புடையதாக இருந்தார்கள். ஆனால் நிலைமை எவ்வாறு என்றால், அவர்கள் வந்து கவுண்டருடைய தோட்டத்திலே ஒரு குடிசை போட்டுக் கொண்டு அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு உரிமை வேண்டும் என்றால் அவர்களுக்கு தெரிந்த தொழில் என்னவென்றால் அவர்கள் பனையர் தான் தெரியும். பனையர் மற்றும் வேறு தொழில் தெரியாத இந்த காரணத்தால் போலீஸ் பிடித்தால் அதை பண்ணி கொடுத்தார். அப்பொழுதுதான் நாங்கள் அன்று வீரபாண்டியார் அவர்கள் அமைச்சராக இருந்தார், வேளாண் அமைச்சராக இருந்தார். சேலத்திலே அந்த செல்லப்பன் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய மாநாடு, கிட்டத்தட்ட ஒரு இடத்தை கடப்பதற்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம், எந்த மிகப்பெரிய மாநாடு பார்த்து சொன்னார். அவர்கள் இது நாங்கள் இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிராத கூட்டம், நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஆனால் அது உடனடியாக நான் கலைஞர் சொல்லி தருகிறேன் என்று சொன்னார். வேறு இன்னை பொறுத்தளவு அந்த இரண்டாவது போராட்டமாக அவர்கள் உரிமை பெற்று தர வேண்டும் தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்தை நாம் கையில். அதற்கு பிறகு பார்த்தீர்களால் வந்தேரிகள் என்றார்கள் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை வந்தேரிகள் என்று பிரதான கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருப்பவர்கள். அப்போது நாயகருக்கு அடிமையாக இருந்தவர்கள் அந்த பாடத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக டெல்லி வரை சென்று அமைச்சரை பார்த்துட்டு வந்தவர்கள். அதே போன்று காமராஜர் பெயர் எடுத்து விட்டார்கள் விமான நிலையத்திலே. அதே இறங்கும் போது ஏறும்போது அந்த காமராஜர் விமான நிலையம் வந்து அடைந்தோம் என்று சொல்வார்கள், அதை விட்டு விட்டார்கள். அதற்கு அந்த போராட்டத்தை செய்து இன்று வரை அந்த பெயர் படமும் வைக்கப்பட்டது. இந்த அவர் காமராஜரை வந்து சொல்லக்கூடிய அளவு இதுபோல் ஒவ்வொரு போராட்டம் அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வெற்றி கண்ட போராட்டமாகும். ஏன் காமராஜருடைய நினைவிடத்திலே அணையா வைக்க வேண்டும் என்று ஏன்னா அண்ணாவை வைத்திருக்கிறார்கள், இந்தியா ஜெயலலிதா இல்ல அண்ணாவை வைத்திருக்கிறார், அதை வைக்க வேண்டும் என்று போராட்டம் வைத்தார் கருணாநிதி.